குர்ஆனிலே சொல்லப்பட்டதாக இருந்தாலும் சரி, நபி சொன்னாலும் சரி, ஒரு சின்ன பிரச்சனை வந்து விட்டது. ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மதீனாவை சேர்ந்த ஒருத்தருக்கும் ஜுபைருடைய பூமியின் வழியாக, நிலத்தின் வழியாக தண்ணீர் செல்கிறது. ஜுபைர் தண்ணீரை பயன்படுத்திக் கொள்கிறார். பிறகு அந்த அன்சாரிக்கு தண்ணீர் விடுகிறார். அன்சாரியுடைய அந்த வாதம் என்ன? தண்ணீரை நீ விடு, உனக்கு தேவையானதை எடு, அது என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கட்டும் என்று. ஆனால் அந்த தண்ணீர், அந்த வாய்க்கால் சின்ன ஓடை இருக்கிறது, ஜுபைருக்கு சொந்தமான பூமியிலே வருகிறது. பொதுவான பூமியிலே ஓடி அதை ஜுபைர் தடுத்துக் கொள்ளவில்லை. மழை தண்ணீர் ஜுபைருடைய பூமியிலே இறங்கி அங்கிருந்து ஓடுகிறது. நபி அவர்களிடத்திலே கேஸ் வந்தவுடன் நபி சொன்னார்கள், ஜுபைரே, உன் விவசாயத்திற்கு வேண்டியதை நீ பயன்படுத்திக் கொள், உனக்கு போதுமானதை தடுத்து வைக்காதே, விட்டுவிடு. அது மனிதர்களுடைய எந்த பூமியில் வேண்டுமானாலும் நிலத்தில் வேண்டுமானாலும் சென்று கொள்ளட்டும், அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளட்டும் என்ற தீர்ப்பை சொன்னபோது அங்கு அல்லாஹு தஆலா அப்படியும் ஒரு நிகழ்வை நடத்தி நமக்கு படிப்பினைக்காக ஆக்கி இருக்கிறான். அவர் சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் உறவினர் என்பதற்காகவா நீங்கள் இப்படி சொல்லிவிட்டீர்? அல்லாஹ் அக்பர். உங்கள் உறவினர் என்பதற்காகவா நீங்கள் அப்படி சொல்லிவிட்டீர்கள்? முகம் சிவந்தார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜுபைரே, தண்ணீரை பாய்ச்சிக்கொள், தடுத்துக்கொள், அந்த தண்ணீர் உனக்கு சொந்தமானது என்று. இதை பார்த்துக் கொண்டிருந்த ரப் அஹ்கமுல் ஹாக்கிமீன், அர்ஷுக்கு மேலுள்ள அந்த இரட்சகன் வசனத்தை இறக்கினான். 4வது அத்தியாயத்தின் 65வது வசனத்தை படித்து பாருங்கள். ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் ஸும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத் வயுஸல்லிமு தஸ்லீமா. நபியே, உமது இறைவனாகிய என் மீது சத்தியம் செய்து சொல்கிறேன், எவனும் என்னை நம்பிக்கை கொண்டவனாக ஆக மாட்டான் எதுவரை தனக்கு ஏற்பட்ட பிரச்சனையில் உன்னை நடுவராக ஆக்கி நீ சொல்லுகிற தீர்ப்பை மனம் வந்து எந்த விதமான சஞ்சலம் இல்லாமல், எந்த விதமான கசப்பு இல்லாமல் ஏற்றுக்கொண்டு வயுசல்லிமு தஸ்லீமா, அப்படியே பணியாம் பணிந்து விட வேண்டும். இல்லை என்றால் அவன் மூமின் அல்ல, அவனுடைய ஈமானை நான் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. உனது பேச்சை, உனது தீர்ப்பை, உனது சட்டத்தை ஏற்காதவனுடைய ஈமானை நான் ஏற்க தயாரில்லை.
ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும் ஸும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கதைத் வயுஸல்லிமு தஸ்லீமா. வீடுகளுக்கு சென்று இந்த வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள். அதுபோன்று 33வது அத்தியாயத்தின் 36வது வசனத்தையும் படிக்க தவறாதீர்கள். வமா கான லிமுமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம். சொன்னது நபி, அல்லாஹ் சொல்கிறான். எப்படி நபி சொல்லிவிட்டால் என்ன, அது நான் சொன்னது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தீர்ப்பளித்து விட்டால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தீர்ப்பளித்து விட்டால் எந்த மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி அடுத்து ஒரு அபிப்பிராயத்தை வைக்க முடியாது. யா அல்லாஹ், अगर नबी का फैसला हो गया, किसी को कोई इख्तियार नहीं कि अपने मन में वो चाहे जो नबी के हुक्म के खिलाफ होगा। அல்லாஹ்வுடைய நபி ஒன்றை சொல்லிவிட்டால் மனதில் கூட அதற்கு மாற்றமானதை விரும்பக்கூடாது. செய்கிறான், ஆனால் நப்சுல பிடிக்காமல் செய்தால் அதுவும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது. உனது செயலாலும் செய், உனது உள்ளத்தாலும் அதை நேசி. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅது பிஹி. நான் கொண்டு வந்ததை உங்கள் ஆசைகள் பின்பற்றாத வரை நீங்கள் மூமினாகவே ஆக முடியாது. இப்போது வருவோம். ஒரு கூட்டம் என்ன சொல்கிறார்கள்? என்ன சொல்கிறார்கள்? அல்லாவே சொன்னாலும் சரி உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எங்கப்பா வசனம் இருக்குன்னா ஓதி காட்டுறாங்க இந்த வசனத்தை. சஹாபாக்கள் என்ன சொன்னார்கள்? அவர்கள் சொன்ன விளக்கம் என்ன, இவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன? இவர்கள் என்ன சொல்கிறார்கள் பாருங்க, அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் குருட்டுத்தனமா ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு. குர்ஆனுக்கு யார் விளக்கம் சொல்வது? ரசூல் ஓதி காட்டுகிறார்கள் சஹாபாக்களுக்கு. அவர்கள் விளங்கியது சரியா, அல்லது நீ சொல்கிறாயே அல்லாஹ் சொன்னா உடனே ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு அந்த விளக்கம் சரியா? ஏன் சொல்கிறார்கள் தெரியுமா? இப்படி அடுத்து என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹ் சொன்னதையே அப்படி உடனே ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு இருக்கும்போது அப்ப ரசூல் சொன்னதை பத்தி என்னங்க செய்யறது? அதுவும் இத்தனை காலத்துக்கு பின்னாடி பல பேருடைய அறிவிப்புகளோட வந்திருக்கிறதுக்கு பின்னாடி அப்ப கண்டிப்பா நம்ம நிதானிச்சு நம்ம அறிவுக்கு ஒத்து வந்தாதான் நபியை ஈமான் கொள்ளணும், அதாவது நபியினுடைய பேச்சை ஏத்துக்கணும். நீ நபியினுடைய பேச்சை ஏற்றுக்கொள்வதிலே உனக்கு சந்தேகம் இருந்தால் நபியை ஏற்றுக்கொள்வதிலே சந்தேகம் சுத்தமா வாய் திறந்து சொல்லிட்டு போயிடு. உன்னுடைய நஜிஸை திறந்து சொல்லிவிடு. உள்ளத்தில் ஒன்றை மறைத்துக் கொண்டு வெளியிலே ஒரு வாதத்தை செய்யாதே.
இப்ப வாங்க, அறிவு சொன்னாதான் ஏத்துப்போன்னு சொன்னா அப்படி சொல்றவங்க எந்த கூட்டத்துல போய் சேருவாங்க தெரியுமா? அல்லாஹு தாலா சொல்ல வேண்டியது இருந்தாலும் இந்த சம்பவம் ரொம்ப முக்கியமான சம்பவம். இதை ஒன்றை புரிந்து கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய நபியையும் எப்படி நீங்கள் ஈமான் கொள்வது, நாம் எப்படி ஈமான் கொள்வது என்பதை கொஞ்சம் புரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லிவிட்டால், அவனுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டால் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அல் குர்ஆன் சொல்லுகிறது. அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படியே செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவனுடைய நபி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓதப்படுகிற குர்ஆன், லட்சக்கணக்கான ஹதீஸ்கள் அதைத்தான் சொல்லுகிறது. அல்லாஹு தஆலா ஆதமை படைத்தான், ஆதமை படைத்தான். படைத்ததற்கு பிறகு அங்கே வானவர்கள் எல்லாம் குழுமி இருந்தார்கள். அங்கே ஷைத்தானும் இருந்தான், இப்லீஸும் இருந்தான். அப்போது அல்லாஹ் கட்டளையிட்டான், வஇத் குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது. இன்னும் அல்லாஹ் சொல்லும் போது அந்த ஆதமை படைப்பதற்கு முன்பே அல்லாஹ் கட்டளையிட்டதாகவும் பார்க்கிறோம். நான் ஒரு படைப்பை படைக்கப் போகிறேன். சூரத்துல் ஹிஜ்ருடைய வசனங்கள். நான் ஒரு படைப்பை படைக்கப் போகிறேன். அந்த படைப்பை செம்மையாக நான் படைத்ததற்கு பிறகு நீங்கள் எல்லாம் சஜிதா செய்தவர்களாக அவருக்கு முன்னால் விழ வேண்டும். ஃபகஉ லஹு சாஜிதீன். எப்படி சுஜூது செய்தவர்களாக அவருக்கு முன்னால் நீங்கள் எல்லாம் விழ வேண்டும். பார்த்துக்கிட்டே இருந்தா ஷைத்தான், இந்த கட்டளையில நம்மெல்லாம் வரமாட்டோம், நம்மெல்லாம் ரொம்ப ஹை கிரேடு. நீ உன்னை ஹை கிரேடாக நினைத்தால் அல்லாஹ் உன்னை லோ கிரேடாக ஆக்கி விடுவான். நீ உன்னை நீனாக மதிக்க நினைத்தால் அல்லாஹ் உன்னை கேவலமாக ஆக்கி விடுவான். பெருமை உள்ளவர்களை அல்லாஹ் மறுமையிலே எப்படி எழுப்புவான் என்றால், அற்பமான சின்ன சின்ன இந்த கருப்பு எறும்பு இருக்கு பாருங்க, மக்களுடைய காலில் மிதிப்பட்டுக்கிட்டு போகுமே, அந்த மாதிரி மறுமையில எழுப்பி எல்லாரும் அவனை மிதிச்சுக்கிட்டே போவாங்க, எல்லாரும் அவனை மிதிச்சுக்கிட்டே போவாங்க. பெருமைக்கு இதுதான்டா கூலி என்று.